கொடூரமா வணக்கம்.
கண்ணே வாத்தா அடங்கோமா.
குயில் பாட்டு வந்ததெந்த இளமானே, அதை கேட்டு செல்வதிங்கே மனம் தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ, இனி நான் தானே, இனி உள்ராகம் அது ராகம். குயில் பாட்டு வந்ததெந்த இளமானே, அதை கேட்டு செல்வது.
வந்ததென்ன இளமானே,
அத்தை மகன் கொண்டாட வித்த மனம் திண்டாட தனைய வள்ளி கொடுப்பே. புத்தமுது செண்டாக வித்த சுகம் உண்டாக அத்தனைக்கு மல்லி கொடுப்பே. மன்னவனின் போகும் பாதையில் வாசமுள்ள மல்லிகையை மெத்த விரிப்பேன். உத்தரவு போடும் பூமையில் அன்பு செய்யும் என்று காத்து வளர்ப்பேன். மௌனம் போனதில் இங்கு காணும் பாடுது, வாழும் வாசையாலே அது வாசல் தேடுது, கீதம் பாடுது தேடுது. குயில் பாட்டு
ஓ வந்ததென்ன இளமானே,
அதை கேட்டு
ஓ வந்ததென்ன இளமானே.
வானமாக வந்த இன்பம் மாறாத என்று வர எண்ணி இருந்தே. ஓ என்னை கண்ட ராசாவே வெள்ளை மனம் மாறாமல் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து வளர்த்தேன்.
பகத்தில் புற்பகத்தில் பூக்களில் அற்புதங்கள் செய்யும் என்று காத்து வளர்த்தேன். பௌர்ணம் போனது காலம் பாடுது, வாழும் வாசல் அது வாசல் தேடுது, கீதம் பாடுது வாசல் தேடுது, குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதெங்கே மனம்தானே. இன்று வந்த இன்பம் என்னவோ அதை கண்டு கண்டு இன்பம் பொங்குமோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உள்ராகம் அது ராகம். அண்ணா, தங்கச்சி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கியா?
பத்தே ரெண்டு வாங்கிட்டு ஏறிச்சு, அதுக்குள்ள பின்ன பிடுங்கி விட்டேன்.
தங்கச்சி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கியா?
அப்ப நீ எங்கிட்டு போ, நீ வா.
அண்ணே
உன்னை தூக்கி வளர்த்தவன் இந்த அண்ணே.
அண்ணே, என்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணணும்.
ஆமா,
நான் உங்க ரெண்டு பேத்தையும் கல்யாணம் பண்ண விட மாட்டேன்.
ஏன் செவரை வச்சு விட விட.
அண்ணன், இந்த பிள்ளை ஏன் அவசரப்படுது?
உனக்கு நான் வாடகைக்கு எடுத்த நேரம் முடிஞ்சு போச்சு. இனிமேல் அவன் கண்ட்ரோல். அத்தை கூலி சம்பளம் அவன்.
அழைத்த காரணம் என்ன?
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அழைத்து வாருங்கள் பார்க்கலாம்.
சாமி, என்ன வர வர எல்லாரும் புலந்துக்கிட்டே வரையிலையே.
வந்தாரை வரவேற்பது தமிழ் பண்பு, வந்தவருக்கு ஒரு வரவேற்பு.
ஆமா ஆமா, நமஸ்கரிக்கிறேன் சாமி. என்னது?
அண்ணே அப்படி இல்ல.
ஆ சரி சரி சரி. ஏழை 4 பேரும் சம்பளம் கிடையாது, வீட்டுக்கு போங்க. நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? பெரிய என்னமோ கூலி படத்துக்கு டியூன் போடுறது மாதிரி தான். ஒரே அடி அடிக்கிறேன், நீர்மலை அடியாவேன். வச்சுக்கிட்டு இந்த கம்பெனி நடத்தி நான் பாட உலகம்.
ஏங்க என்னங்க பேசிக்கிறாங்க?
சாமி
வர வேண்டும் சாமி, வர வேண்டும், நாரத மகரிஷி வர வர வேண்டும் சாமி, வர வேண்டும்.
சாமி வர வேண்டும், நாரத மகரிஷி வர வேண்டும், நாரத மகரிஷி வர வேண்டும்,
மனவீரம் கொண்டு வருவீர் காண திருநாளை காண வாராயோ.
வர வேண்டும் சாமி வர வேண்டும், நாரத மகரிஷி வர வேண்டும்.
அம்மாவின் மைந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக, மாவின் மைந்தன் வருக, கலைவாணி புதல்வன் வருக. வருகை என்னை மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வருகை என்னை மகிழ்ந்தோமே, வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். 64 கலைகள் இங்கு கற்றவர் சாமி வருக. 64 கலைகள் இங்கு கற்றவர் சாமி வருக. தேவர்கள் போற்ற மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். தேவர்கள் போற்ற மாமுனியே வள்ளிக்கு நல்லாசை தர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். மனமீனும் கொண்டு வருவீர் காண திருத்தாளை காண வாராயோ. வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். வர வேண்டும் சுவாமி வர வேண்டும், நாரதர் மகரிஷி வர வேண்டும். கலைவாணி திருடே வருக வருக, பிரம்மனின் மைந்தனே வருக வருக, ராவணனின் தாத்தா அவர் என்று வரவேற்று எங்களுக்கும் நாட்டு மக்களும் நன்னருக்கும் தோழிக்கும் நல்ல ஆசிரியர் பெறுவது சுவாமி வாருக என்று வரவேற்கிறோம்.
வாழ்க பல்லாண்டு. ஈரேழு 14 உலகம் சுற்றக்கூடிய மாபெரும் முனிவரான நாரதருக்கு இப்படித்தான் வரவேற்பு கொடுக்க வேண்டும் என்ற முறைப்படி மனதார மகிழ்ச்சி அடைகிறேன். இருந்தாலும் என்னை வரவேற்ற உமக்கு நாரதருடைய வாழ்த்து எப்பேற்பட்ட வாழ்த்து என்று தெரியுமா? பூ போலே, பூ போலே, பூ போலே.